சற்று முன் தவெகவிலிருந்து விலகிய முக்கிய நிர்வாகிகள்! அதிர்ச்சியில் விஜய்! விஜய் கண் முன்னால் நடந்த அதிர்ச்சி சம்பவம்! குழப்பத்தில் நிர்வாகிகள்! தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டமானது இந்த கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு பல நாட்களை கடந்து நடத்தப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு, அதாவது விஜய்க்குமே இது ஒரு ரீஎன்ட்ரியாக இருக்கும் என்று மக்கள் மத்தியிலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் என்னென்ன தீர்மானங்களை நிறைவேற்ற இருக்கிறார் என்று தமிழக அரசியலிலும் ஒரு எதிர்பார்ப்பும் இருந்து வருகிறது. அதே சமயம் பல்வேறு புதிய அரசியல் நகர்வுகளை இது கொண்டு வரும் என்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மத்தியில் பேச்சுக்களும் நிலவி வருகிறது. தமிழக அரசியலானது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி பரபரப்பாகவே நகர்ந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் தவெகவின் தலைவரான விஜய் திமுகவை அழித்துவிட வேண்டும், அதாவது 2026இல் ஆட்சியை மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று கங்கணம் கட்டி இருப்பதாகவே தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. இதற்காகவே பல ஆலோசனை கூட்டங்களையும் விஜய் நடத்தி வருகிறாராம். அதே சமயம் தேர்தலை சந்திப்பதற்கு கூட்டணிக்கு யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்ற மனநிலைமையில்தான் தமிழக வெற்றிக் கழகமானது இருப்பதாகவும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்களும் வெளியாகி வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் பல்வேறு அரசியல் களமானது சூடுபிடித்துள்ளது. அனைத்து கட்சியினரும் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தை என மும்முரமாக தேர்தல் களத்தில் இறங்கி பணியாற்றியும் வருகின்றனர். அந்த வகையில் ஒரு பக்கமோ முதல்வர் ஸ்டாலின் தனது கூட்டணியை பலமாக வைத்துக்கொண்டு திமுகவின் ஆட்சியை மீண்டும் நிலைநாட்டி விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வர, மறுபக்கமோ இபிஎஸ் பாஜகவுடன் கூட்டணியை வைத்துக்கொண்டு அதிமுக ஆட்சியை நிலைநாட்ட பல திட்டங்களையும் தீட்டி வருகிறார். இவர்களுக்கு நடுவேதான் விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் 2026 சட்டமன்ற தேர்தல் களம் பரபரப்பாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையிலோ கரூர் துயரத்திற்கு பிறகு அதிமுக மற்றும் பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து வருவதால் என்டிஏ கூட்டணியில் விஜய் இணைய உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இன்னொரு பக்கமோ விஜயை என்டிஏ கூட்டணியில் இணைப்பது குறித்து கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஆலோசித்த பிறகு முடிவெடுக்கப்படும் என அமித்ஷாவும் தெரிவித்திருக்கிறாராம். தமிழகத்திலோ என்டிஏ கூட்டணியை விரிவுபடுத்த விரும்புவதாகவும் கூறியிருக்கிறார். இவ்வாறு அமித்ஷா பல இடங்களில் கூறியுள்ளது தற்போது விஜயுடனான கூட்டணியை உறுதி செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அது மட்டுமில்லாமல் தமிழக அரசியலில் தற்போது மிக முக்கியமான விவாதமாக மாறியிருக்கிறது என்னவென்றால் நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜயின் அடுத்த அரசியல் நகர்வுதான். அதேபோல 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் திமுகவை எதிர்க்க வலுவான கூட்டணியை உருவாக்க எடப்பாடி பழனிசாமியும் தீவிரமாக முயன்று வருகிறார். அதிமுக கூட்டணியில் தற்போது பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி போன்ற சில கட்சிகள் மட்டுமே தான் இருக்கிறது.
திமுக வலுவாக களத்தில் இருக்கும் நிலையில் பெரிய கூட்டணியை உருவாக்க வேண்டிய அவசியமும் அதிமுகவிற்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தமிழக அரசியல் களத்தில் சமீபத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நடிகர் விஜயின் கட்சியிலிருந்து விலகுகின்றனர் பல முக்கிய நிர்வாகிகள். குறிப்பாக காஞ்சிபுரம் கிழக்கு ஒன்றியத்தின் முன்னாள் தலைவராக இருந்த ஆர். ஜெகன் என்பவர் தற்போது திமுகவில் இணைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவருடன் இவரை ஆதரிக்கும் 50க்கும் மேற்பட்டோரும் திமுகவில் இணைந்துள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு நடந்த கரூரில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை அடுத்து விஜய் கட்சியிலிருந்து அதிரடியாக மாற்றங்கள் நிகழ்ந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவிலிருந்து பல முக்கிய புள்ளிகளும் அதிமுக கட்சியை விட்டே வெளியே நின்று கொண்டிருப்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் அதிமுகவிற்கு பலவீனமாக இருந்து வருகிறது. இதற்காக முன்னாள் அமைச்சர்களும் பலர் பேரும் கூடி அதாவது ஆலோசனை நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு அதிமுகவினர் விஜய்க்கு ஆதரவாக வெளிப்படையாகவே பேசியதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு தலைவரும் தனது தொண்டன் உயிரிழக்க விரும்ப மாட்டார் என எடப்பாடி பழனிசாமி கூறியதோடு பல தொலைக்காட்சி விவாதங்களிலும் அதிமுக பேச்சாளர்கள் விஜய்க்கு ஆதரவாகவே பேசி வருவது தற்போது தமிழக அரசியலில் ஒரு சூழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இதன் காரணத்தினால் விஜயின் கட்சியுடன் நெருக்கம் உருவாகும் என அதிமுக வட்டாரங்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். ஆனாலோ சமீபத்தில் கூட விஜய் எந்தவித கூட்டணிக்கும் தயங்காமல் தனிப்பட்ட பாதையில் செல்ல முடிவு செய்துள்ளார் என்றும் கூறப்பட்டு வந்தது. குறிப்பாக பார்த்தால் கரூர் சம்பவத்தில் எவ்வளவோ ஆதரவாக பேசிய எடப்பாடிக்கு விஜய் எந்த பதிலும் அளிக்காதது அதிமுக தரப்பில் அதிருப்தியை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட தனது பிரச்சார பயணத்தின் போது விஜய் எங்கள் கூட்டணியில் வருவார் என நம்பிக்கை தெரிவித்திருந்தார். ஆனால் அதற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகம் அந்த கூட்டத்தில் எங்கள் உறுப்பினர்கள் பங்கேற்கவில்லை என மறுப்பு தெரிவித்தது. இதுவே அதிமுக தரப்பில் சற்றே சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அதே வேளையில் பார்த்தால் இன்னமும் தவெகவுடன் கூட்டணியை வைப்பதற்கு அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி விருப்பம் தெரிவித்திருப்பதாகவே அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்களும் வெளிவந்துள்ளது. அதே வேளையில் தேமுதிகவுடனான கூட்டணியும் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஜனவரியில் நடைபெறவிருக்கும் தேமுதிக மாநாட்டிற்கு பிறகுதான் கூட்டணி குறித்த தீர்மானம் வெளிவரும் என்று பிரேமலதா விஜயகாந்தும் தெரிவித்திருக்கிறார். எனவே அதிமுக கூட்டணியின் எதிர்காலமும் விஜயின் அரசியல் முடிவும் தற்போது தமிழ்நாட்டில் பெரும் ஆர்வத்தை கிளப்பியிருக்கிறது. அரசியல் வல்லுநர்களின் கருத்துப்படி விஜய் தன்னை முதல்வர் வேட்பாளராக களமிறக்க திட்டமிட்டுள்ளதால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இணைந்தால் கொள்கை சுதந்திரம் இழக்கும் அபாயம் உருவாகும் என்பதால் அவர் தன்னிச்சையான பாதையில் பயணிக்க விரும்புகிறார் என்று அரசியல் வட்டாரத்தில் மூத்த தலைவர்கள் மத்தியில் பேச்சுக்கள் அடிபடுகிறது.
இவைகளுக்கிடையே அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற செங்கோட்டையன், டிடிவி தினகரன், அது மட்டுமில்லாமல் ஓபிஎஸ் உடன் ஒன்றிணைந்து ஒரு தனி கூட்டணி அமைப்பதற்கு ஒருங்கிணைந்து வேலைகளும் நடைபெற்று வருகிறது. இதன் காரணத்தினால் கரூர் சம்பவத்தில் ஆதரவாக இருந்தும் விஜய் கூட்டணிக்கு இணைவதற்கான சாத்தியம் குறைந்துள்ளதாகவும் அதிமுக தரப்பில் அதிருப்தி அதிகரித்து வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையிலோ தமிழக அரசியலில் தற்போது பல்வேறு திருப்பங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது திமுக கூட்டணியில் ஆட்சியில் பங்கு, அதிக தொகுதிகள் என சச்சரவுகள் அதிகமாக நிலவுகிறது. பாமகவிலும் தந்தைக்கும் மகனுக்கும் தலைமை போட்டி நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம்தான் இருக்கிறது. இந்த வரிசையில் தற்போது புதிதாக செங்கோட்டையன், டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் நால்வரும் ஒரு கூட்டணியாக உருவெடுத்துள்ளனர். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சசிகலாவோ, இதற்கு மேல்தான் தற்போது நிறைய சர்ப்ரைஸ் இருக்கிறது என்றும் எங்களின் முடிவுகள் ஒவ்வொன்றாக அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் ஒரு பக்கம் முதல்வர் ஸ்டாலின் தனது கூட்டணியை பலமாக வைத்துக்கொண்டு திமுக ஆட்சியை மீண்டும் நிலைநாட்டி விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வர, மறுபக்கமோ இபிஎஸ் பாஜகவுடன் கூட்டணியை வைத்துக்கொண்டு அதிமுக ஆட்சியை நிலைநாட்ட பல திட்டங்களை தீட்டி வருகிறார். இவர்களுக்கு நடுவே தான் விஜயும் களத்தில் இறங்கியிருப்பதால் 2026 தேர்தல் களம் பெரும் பரபரப்பாகவே பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டமானது பல நாட்களுக்கு பிறகு விஜய் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து பல முக்கிய மூத்த நிர்வாகிகள், பொறுப்பில் இருப்பவர்கள் விலகுவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் கரூர் சம்பவத்தில் விஜய் எடுத்த ஒவ்வொரு முடிவுகளும் தவறானது என்றும் விஜய் யாரையுமே கண்டுகொள்ளவில்லை என்றும் தவெகவின் நிர்வாகிகள் பலரும் புகார் அளித்த நிலையில் அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று எண்ணி தற்போது தவெகவிலிருந்து விலகிவிடலாம் என்ற முடிவை எடுத்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த தகவலால் தற்போது பொதுக்குழு கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டதாகவும் விஜய் உடனேயே அங்கிருந்து கிளம்பிவிட்டதாகவுமே சொல்லப்படுகிறது.